ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு ஒரு மினி vlog தாங்க பார்க்க போறீங்க. சண்டே ஸ்பெஷல் ரெசிபிஸ் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி விருந்து தான். நல்ல காரசாரமான நாட்டுக்கோழி வறுவலும் பச்சை மிளகாய் கோழியும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி செஞ்சிருக்கேங்கிறத ரெசிபி டீட்டெயில்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நாட்டுக்கோழி எலும்பெல்லாம் போட்டு தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருக்கேங்க. கறி எடுத்துகிட்டு வந்தோடனே மூணாக பிரிச்சிருவேன் நான். எலும்பெல்லாம் ஒரு பக்கமாக, சதப்பகுதி ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்கேங்கிறதையும் பார்த்துருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா கோழி தான் ரெடி பண்ணியிருக்கேன். விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். தோலெல்லாம் செதுக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கையில் 3 கை அளவுக்கு நான் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், எண்ணெய் ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். தோல் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோவுக்கு நீங்கள் 30லேருந்து 35 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ செஞ்சுக்கோங்க. பச்சை மிளகாவை பல்ஸ் மோடில் போட்டு அரைக்காமல் இந்த மாதிரி வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா கோழினாலே மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லெண்ணெய் தான்.
ஒரு குக்கர் வச்சுக்கலாம்.
தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுருங்க. நம்ம காரம் சேர்த்துறனால வயிறு எரியறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு துண்டு பிரிஞ்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட செஞ்சு பார்க்கலாம், அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் வந்து காரம் இல்லாத பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். 30 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சிக்கோங்க. குண்டு மிளகாங்கிறனால காரம் இல்லை, அதே நீல மிளகாவாக இருந்தால் ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பல்ஸ் மோடில் போடும்போது அரைப்பட்ட மாதிரி இருந்தால் அது நல்லா இருக்காது டேஸ்ட். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெயில் செய்யும்போது அந்த பச்சை மிளகாவோட காட்டு இல்லாமல் இருக்கும். கடலெண்ணெய் விட நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அது பச்சை மிளகாங்கிறப்ப நீங்கள் டெஃபினட்டாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லா தாராளமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க நல்லெண்ணெய். பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து விரல் சைஸில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியும் 3 கை அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் பச்சை மிளகா கோழிக்கு. நான் ஜென்ரலாகவே இஞ்சி பூண்டு அரைக்கும் போது பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் தான் அரைப்பேன். ஸோ நான்வெஜ் ரெசிபிங்கிறப்ப நம்ம செஞ்சு வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது நல்லா ருசியாக இருக்கும்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்படி நல்லெண்ணெயில் இந்த பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு மணமும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். வீடே நல்லா வாசமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பேச்சுலர்ஸ் கூட இந்த ரெசிபி தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்பு இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். கறி வாங்கிட்டு வரும்போதே எலும்பு தனியாக சதப்பகுதி தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்குவேன். 1 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் கோழி, 1 கிலோவுக்கு நான் 30 மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் தோல் உரிச்சிட்டு தாங்க ஆட் பண்ணுவேன். கடையில் வாங்கும்போதே தோல் உரிச்சு தான் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வருவோம். நல்லா பெரட்டி விட்டுடலாம். இதே போல் நான் நாட்டுக்கோழி காட்டு வறுவலுக்கும் பிரித்து எடுத்துட்டேன். அது 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 கிலோ. ஸோ எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க பச்சை மிளகாய் கோழி வீட்டில். அதனால் இதுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமான அளவு எடுத்து வச்சுருக்கேன். மிச்சத்தெல்லாம் வந்து எலும்பு பகுதியெல்லாம் நான் குழம்புக்கு, தண்ணி குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம என்ன தான் பிராய்லர் சிக்கன் சாப்பிட்டாலும் இந்த நாட்டுக்கோழியோட டேஸ்ட்டே தனி தான். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப வயிறு எரியும், காரமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு நான் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணல. தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போடாமே இது அவ்வளோ ருசியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நல்லெண்ணெய், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், உப்பு, கறி. கறியை போட்டு நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா பாருங்கள், கறி நல்லா உருண்டு தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா பெரட்டி விட்டுறலாம். குக்கர் இல்லாமல் நீங்கள் பாத்திரத்தில் செஞ்சிங்கனாலும் இன்னும் ருசியாக இருக்கும். சரி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு டைம் ஆயிடுச்சுங்கிறனால நான் குக்கரில் வச்சுட்டேன். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறமா கறிக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நல்லா சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். இது ஒரு டெம்பரேச்சரில் வெந்துட்டு இருக்கும்போது நம்ம பச்சை தண்ணி ஊற்றும் போது நல்லா இருக்காது. கறி வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் எப்போ நான்வெஜ் ரெசிபி செஞ்சாலுமே அதுக்கு வந்து நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி செஞ்சு பாருங்கள். அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கறியும் நல்லா சாஃப்டாக குக் ஆகும்.
கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரம் வந்து இப்போ கம்மியாக தாங்க இருக்கும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தண்ணி சுண்ட சுண்ட நல்லா சுருக்குன்னு இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். 2லேருந்து 3 விசில் வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு கறி நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு கறி வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு விசில் கூட விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி தண்ணியெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். கறி நல்லா எனக்கு வெந்துருச்சுங்க. 3 விசிலே நல்லா வெந்துருச்சு நாட்டுக்கோழி. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக சுண்ட விடணும். நல்லா சுண்ட சுண்ட சூப்பராக இருக்கும். கறி பாருங்க, அப்படியே பூ மாதிரி வெந்துருச்சு. நீங்கள் கட்டு சேவல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வேகலை அப்படின்னா மறுபடியும் 2 விசில் வச்சுக்கோங்க. கறி நல்லாவே வெந்துருச்சு. நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் நம்ம எலும்பு பீஸில் ஒரு பீஸ் வெந்துருச்சான்னு செக் பண்ணணும். மற்ற சத பகுதியில் இருக்கிற பீஸும் நம்ம செக் பண்ணணும். அப்போ தான் கறி நல்லாயிருக்கும், ஹார்டாக இல்லாமல் இருக்கும். நாட்டுக்கோழியில் ரொம்ப ஜவ்வு மாதிரி இருக்குதுன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுக்கு நம்ம ரெண்டுமே செக் பண்ணி பார்த்துடணும்.
கை நிறைய கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் ஆட் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு 3 மினிட்ஸில் நல்லா தண்ணிலாம் சுண்டிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. சைடில் வந்து இட்லி ஊற்றியாச்சு. சுட சுட இட்லியும் பச்சை மிளகா கறியும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அசத்தலாக இருக்கும். எவ்வளோ பேர் இந்த காம்பினேஷன் பிடிக்குங்கிறத சொல்லுங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிளான மெனு தான், பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். நாட்டுக்கோழியில் வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இந்த ரெசிபி உங்களுக்காக தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ லஞ்சுக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கேங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. காலையில் நல்லா ஹெவியாக சாப்பிட்டாச்சு இல்லையா? ஸோ மதியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக பச்சை மிளகாய் வறுவல் காலையில் செஞ்சோம் அப்படின்னா மதியம் வந்து கண்டிப்பாக அந்த தயிர் சாதம் இருக்கும். நிறையா பால் போட்டு கொஞ்சமாக தயிர் போட்டு செய்கிறது நம்ம மதியம் சாப்பிடும்போது நல்லா க்ரீமி டெக்ஸ்டரில் சூப்பராக இருக்குங்க. ஆஸ் யூஷுவல் நார்மலாக ஒரு தாளிப்பு தாளிச்சிட்டு மாதுளம்பழத்தையும் திராட்சையும் எடுத்து வச்சுருக்கேன். இது இதில் போட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி க்ரீமியான தயிர் சாதம் பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்ககிட்ட வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் தயிர் சாதத்துக்கு திராட்சை மாதுளம்பழமே ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கேரட்டை துருவறதுல திருவி போடுவாங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. காலையில் நல்லா காரசாரமாக சாப்பிட்டனால மதியம் வந்து நல்லா ஃபில்லிங்காக இது செஞ்சாச்சு. இது கூட அடிஷ்னலாக நான் காட்டு வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், அதுவும் பாருங்கள். காட்டு வறுவலோடு இதை கொஞ்சம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அசத்தலாக இருக்குங்க. எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம்.
நாட்டுக்கோழி காட்டு வறுவல் பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே நல்லா டெம்டிங்காக இருக்குல்ல. டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். நாட்டுக்கோழி காட்டு வறுவல் எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துருவோமா? இரும்பு கடாய் வச்சுருந்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டுங்க. இரும்பு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருங்க. ஏன்னா நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகும் சீரகத்தையும் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. இது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலை, 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டாக மட்டும் வெட்டிக்கோங்க, ரொம்ப பொடிசாக கட் பண்ண வேண்டாம். 1/2 கிலோ கோழியை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டுக்கோழி தாங்க எடுத்திருக்கேன், தோல் உரிச்ச கோழி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ எதுவுமே போட போகிறதில்ல, வரமிளகாத்தூள் எதுவுமே கிடையாது. எல்லாத்து வீட்லேயும் இருக்கிற இன்க்ரீடியன்ட், பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான். கறிக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஹைலைட்டே பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூளும் வரமிளகாயும் தான். காட்டு வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குக்கரில் செய்யாமல் இந்த மாதிரி இரும்பு கடாயில் செய்யும் போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிராய்லர் சிக்கனை விட நாட்டுக்கோழி தான் அருமையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன் கோழி. அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் போட்டுக்கலாம். 20லேருந்து 25 வரமிளகாய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் விதை இல்லாமல் தாங்க ஆட் பண்ணுறேன். இன்னும் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 20 மிளகாவே போதும் காரத்துக்கு, அதுவே நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பைசி லவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெசிபி தான் இது. வரமிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப இது பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். மிளகா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறி ஆட் பண்ணிக்கலாம். கறியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கறி வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துடலாம். விதை இல்லாத வரமிளகாய் தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். விதையோட போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அலற மாதிரி இருக்கும். ஸோ that நீங்கள் விதையை எடுத்துட்டு விதையை நீக்கின வரமிளகாய் தோல் மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டி விட்டுட்டு கறி உருண்டு வரும். உருண்டு வந்ததுக்கப்புறமா தண்ணி பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், கறியெல்லாம் தண்ணி விட்டு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி இருக்கு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும். கறி முழுகிற அளவுக்கு நம்ம சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆல்ரெடி உப்பு எல்லாமே போட்டாச்சு. கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. இது லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் ஆகட்டும். இரும்பு கடாயில் செய்கிறனால நல்லா ருசியாக இருக்கும். மண் சட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதுலேயும் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கரை விட இந்த மாதிரி நம்ம கடாயில் செய்யும் போது தான் நல்லா ருசியாக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கலரே எப்படி டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
நல்லா காரசாரமாக இருக்குங்க. சுடு சாதத்தில் இதை போட்டு பரட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். தண்ணி நல்லா சுண்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நீங்கள் மட்டன் மசாலா வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். போடலனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். சின்ன வெங்காயத்தோட அந்த ஃப்ளேவரும் வரமிளகாயில் இருக்க அந்த காரமும் அவ்வளோ ருசியாக இருக்கும். டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? சண்டே ஸ்பெஷல் மினி விலாக் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுவீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.